வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நிஃப்டி பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிருக்கு. அதுக்கு auto stock 3லேருந்து 4% ஏறினதான் காரணம். அது இல்லாமல் auto stock வந்து 3லேருந்து 4% ஏறதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கட் பண்ணுறது, ஜிஎஸ்டி குறைச்சதும் வர்றது ஒரு காரணம். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி குறைச்சது ஒரு காரணம். இன்னொன்று நேற்று ஆட்டோ கம்பெனிஸ் எல்லாம் விலையை குறைக்க தான் அனௌன்ஸ் பண்ணதுனாலையும் தான் இன்றைக்கி ஆட்டோ ஸ்டாக்கெல்லாம் கண்ணாபிரான்னு காலையில் ஏறிச்சு, முடிவில் 3லேருந்து 4% க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால தான் நிஃப்டி இன்றைக்கி பாசிட்டிவ்லேயே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ எல்லா ஆட்டோ ஸ்டாக்கும் இன்றைக்கி 3லேருந்து 4% வரைக்கும் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆச்சு. பாருங்கள் நண்பர்களே, ஜிஎஸ்டி ரேட் கட்னால ஆட்டோ கம்பெனிஸ் எல்லாம் பாருங்கள் அவங்களோட ப்ரைஸஸை குறைச்சிருக்கதா நியூஸ் நேற்று வெளியிட்டதுனால தான் இன்றைக்கி ஆட்டோ ஸ்டாக்கெல்லாம் தறிகெட்டு ஓடிச்சு. காலையில் முடியும் போது 3லேருந்து 4% முடிஞ்சுது. நண்பர்களே, BSE share தன்னுடைய டவுன் ட்ரெண்டை உடைக்குமான்னு பார்ப்போம். அப்படி டவுன் ட்ரெண்டை உடச்சிட்டு போச்சுன்னா 100% ரிட்டர்ன் தர வாய்ப்பு இருக்குது. அதாவது டவுன் ட்ரெண்டை உடச்சிட்டு போயிடுச்சுன்னா 100% ரிட்டர்ன் கொடுக்கும். இது வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியுமே உங்களுக்கு 100% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா BSE ஸ்டாக்கோடைய ஒன் டே சார்ட் பாருங்கள். ஸோ ஒன் டே சார்ட் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம பாருங்கள், ஜூன் மாதத்துலேருந்து பாருங்கள், ஜூன் மாதம் ஒரு ஹை போயிட்டு அங்கேருந்து ட்ரெண்ட் லைன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இங்கே இருந்து அப்படியே ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன்லேயே டவுன் ட்ரெண்ட்லேயே வந்துருக்கு பாருங்கள். கீழே போச்சு, மேலே அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்தோடனே மறுபடியும் கீழே வந்துச்சு, மறுபடியும் இந்த ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு அங்கேருந்து கீழே வந்துச்சு, மறுபடியும் திருப்பி ரெசிஸ்டன்ஸ் வந்துருக்கு. இப்போது இங்கேருந்து இந்த ரெசிஸ்டன்ஸை break பண்ணி போகுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ break பண்ணி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அதிகம் இருக்குது. ஸோ என்ன காரணம்னா இப்போது இதை எரேஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குறதெல்லாம் பாருங்கள். ஒரு வாட்டி இதுக்கு முன்னாடி 200 டேஸ் பக்கத்தில் வந்த உடனே அங்கேருந்து நான் ஸ்டாப் ரேலி 100% கொடுத்தது. சரிங்களா? திருப்பி பாருங்கள், அங்கேருந்து உங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆகிட்டு மறுபடியும் திருப்பி 200 டச் பண்ணிட்டு திருப்பி 100% ரேலி.
சரிங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு மறுபடியும் திருப்பியும் 200 டேஸ் பக்கத்தில் டச் பண்ணிட்டு தான் உங்களுக்கு என்ன இருக்குது, மேலே இப்போ வந்துட்டுருக்கு. இப்போ 200 டச் பண்ணிவிட்டு ரெசிஸ்டன்ஸ் பிளேஸுக்கு வந்திருக்கு. சரிங்களா? 200 டச் பண்ணிவிட்டு ரெசிஸ்டன்ஸுக்கு வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆகும் உங்களுக்கு பாருங்கள் நண்பர்களே, இப்போ உங்களுக்கு என்ன இருக்குது, இந்த மாதம் உங்களுக்கு மறுபடியும், அதாவது போன மாதம் எண்டில் இருந்து, போன மாதம் எண்டில் உங்களுக்கு என்ன இருக்குது, 200 டச் பண்ணிட்டு இப்போ ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு. இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸை break பண்ணால், இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் 200 டச் பண்ணிட்டு இல்லை 200 டேஸ் பக்கத்தில் வந்துட்டு 100% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போவும் அதே மாதிரி உங்களுக்கு 200 டேஸ் டச் பண்ணிட்டு மேலே வந்துருக்கு. இப்படியே மேலே போய் 100% கொடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்தால் 100% நம்ம கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா நண்பர்களே? நண்பர்களே, voltas ஷேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20-20% சம்பாரித்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ 3 வாட்டி சம்பாரித்து கொடுத்தது. ஸோ இப்போ மறுபடியும் நாலாவது தடவை சம்பாரித்து கொடுக்கறதுக்கு கீழே வருமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ கீழே வந்தால் மறுபடியும் 20% சம்பாதிச்சு தரும். ஸோ ஏற்கனவே 3 வாட்டி 20% அது அப்படியே ஒவ்வொரு 20% எடுத்தாலே நமக்கு எவ்வளோ வருது, 20 + 20 + 20 மொத்தம் இப்போதைக்கு சம்பாதிச்சாலே 60% சம்பாதிச்சுக்கலாம். வாங்க சார்ட்டில் போய் நம்ம பார்ப்போம். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது voltas ஷேருடைய சார்ட்டு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக எப்போ வந்திருக்கு, பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி பக்கத்தில் கீழே வந்திருக்கு. சரிங்களா? அது பிப்ரவரி மாதம் கரெக்டாக ஜூன் எண்டில் வந்துட்டு அங்கேருந்து ஒரு 20% மேலே போயிருப்பார். திருப்பி அங்கேருந்து கீழே இறங்கி எப்போ அதே பிப்ரவரி மாதம் ஒரு 18 20 தேதி பக்கத்தில் வந்துட்டு திரும்பியும் ஒரு 20% மேலே போயிருக்கு. திரும்பியும் கீழே வந்து எப்போ உங்களுக்கு மே மாதம் கீழே வந்துட்டு மறுபடியும் திருப்பியும் ஒரு 20% பக்கத்தில் சம்பாரித்து கொடுத்துட்டு மறுபடியும் கீழே இறங்கிடுச்சு. திருப்பியும் என்ன ஆயிடுச்சு, அகெயின் உங்களுக்கு இப்போ 20% சம்பாரிச்சு கொடுத்துச்சு. மொத்தம் எத்தனை வாட்டி சம்பாரிச்சு கொடுத்துருக்கு பாருங்கள் நமக்காக. ஸோ எத்தனை வாட்டி நடந்துருப்பாங்க, இங்கே ஒரு வாட்டி, இங்கே ஒரு வாட்டி, இங்கே ஒரு வாட்டி, ஸோ இங்கே ஒரு வாட்டி. ஏற்கனவே 4 வாட்டி நடந்துருச்சு. நீங்கள் ஒவ்வொரு 20 20 20% பார்த்தீங்கனாலே நேரத்துக்கு 80% வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு வாட்டி வந்தால் 100%. ஓகே, ஸோ அடுத்த வாட்டி கீழே வருமான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. கீழே வந்தால் நமக்கு 20% கன்ஃபார்ம். அதாவது கீழேனா எந்த இடத்துல உங்களுக்கு பாருங்கள், அதாவது இந்த இடம் கீழேனா இந்த இடம் எவ்வளோ இருக்குது? 1200க்கு. 1200க்கு வந்தால் நமக்கு என்ன தான் மறுபடியும் ஒரு 20% கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம் நண்பர்களே. எப்போ வரும்னு காத்துட்ருப்போம். வந்த உடனே டக்குன்னு எடுத்து நம்ம 20% நம்ம கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? இப்போ நம்ம அடுத்த பார்க்க போகிறது kfintech Ti இந்த ரெண்டு ஷேரும். சரிங்களா? அவங்களுடைய அடுத்த ஆட்டத்தை தொடங்கி நமக்கு ஒரு 25% சம்பாரிச்சு தருமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படியே சார்ட்டில். சரிங்களா நண்பர்களே? நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது kfintech டெக் ஸ்டாக்கோடைய ஒன் டே சார்ட். இது பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஸோ நமக்கு எவ்வளோ அழகாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து அப்படியே மேலே வந்துருக்கு பாருங்கள். திரும்பி அகெயின் கீழே வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து அகெயின் மேலே வந்து ஏற்கனவே 25 25 50% கொடுத்துருச்சு. திரும்பியும் கீழே வந்திருக்கு. இப்போ இங்கே இருந்து நமக்கு சரியா 25% கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ நான் மொத்தம் எவ்வளோ வந்துடும்? 75% இதிலே கிடச்சிடும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன தான் இப்போ 1100 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேருந்து நான் 200 பாயிண்ட் ஏற வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரியே நம்ம என்ன செய்வோம், Ti சார்ட்டும் பார்ப்போம். Ti திலக் நகர் இண்டஸ்ட்ரி. நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்க்குறது திலக் நகர் இண்டஸ்ட்ரி, அதான் ஷார்ட்டாக டிஐன்னு சொல்லுவாங்க. ஸோ அது இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஏற்கனவே ப்ரீவியஸாக இருந்த உங்கள் ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிட்டு போய் இப்போ திரும்பி ரீடெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? ரீடெஸ்ட் எடுத்து உங்களுக்கு என்ன ஆகிட்டு இருக்கு, திரும்பி மேலே போக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இது மேலே போகிற சான்சஸ் எப்படி ஓரளவுக்கு இருக்குன்னு சொல்கிறேன்னா, இங்கே ஆல்ரெடி பாருங்கள், 50 டேக்கு வந்துட்டு டக்குன்னு மேலே போயிருக்கு. அதே மாதிரி மறுபடியும் அகைன் 50 டேக்கு வந்து மேலே போகலாம் இல்லையா, அதுக்காக தான் இதுக்கு முன்னாடி 50 டேக்கு வந்து மேலே போயிருக்கு. சரிங்களா? அப்படி மேலே போனால் இன்னொரு 25% போக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் 25% போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப கவனமாக எப்போவுமே ஸ்டாப் லாஸ் வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இந்த ஹையஸ்ட்டில் எடுக்கும்போது எப்போவுமே லோயஸ்ட்லேயே எடுக்கனாலும் சில ஸ்டாக் கீழே போயிடும். நல்ல ஸ்டாக் எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படி வேணால் அந்த வீடியோ பாருங்கள். அப்படி வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருப்பி அந்த வீடியோ போட்டு விட்றேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், அந்த எல்லா வீடியோவுமே வந்துடும். ஸோ நம்ம அடுத்து ஸ்லைடில் போய் பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது tatamotor. tatamotor ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் 200 டே மூவிங் ஆவரேஜு தாண்டி இருக்குது. சரிங்களா? ஸோ இதுலேருந்து மேலே ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போகுமா இல்லை ஆல் டைம் ஹைக்கு போகுமாங்கிறது தெரியாது, பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சரிங்களா? இல்லை பழைய மாதிரி கீழே வந்துட்டு நமக்கு 15% சம்பாரிச்சு தருமான்னு பார்க்கலாம். பாருங்கள், சார்ட்டில் போய் பார்ப்போம்.
நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது tatamotor ஸ்டாக்கோடைய ஒன் டே சார்ட். ஸோ ஏற்கனவே பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் 200 மூவிங் ஆவரேஜுக்கு கொஞ்சம் மேலே வந்து இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்கு. சரிங்களா? இன்றைக்கி வந்து 4% வரைக்கும் ஏறி இருக்கு. ஓகே, ஸோ 4% ஏறி இருக்குது. இதுக்கு முன்னாடி அது எப்படி ஆயிருக்கு பாருங்கள். ஸோ அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ரெசிஸ்டன்ஸுக்குள்ளேயே தான் இருக்குது. இங்கேயும் இங்கேயும் பாருங்கள், இந்த ரெசிஸ்டன்ஸ் விட்டு ஆனால் தாண்டல. சரிங்களா? ஸோ ஆனால் எத்தனை முறை அது மாதிரி போயிருக்கு பாருங்கள். இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு, அதாவது 635 ஆரம்பித்து 730 வரைக்கும் மேலே வரைக்கும் போகுது. மறுபடியும் திருப்பி கீழே வந்துட்டு மறுபடியும் அதே மாதிரி. ஸோ மறுபடியும் கீழே வந்துட்டு திரும்பி அதே மாதிரி, இதே மாதிரி எத்தனை வாட்டி 3 டைம்ஸ் 15% 15% மொத்தம் 45% ஆல்ரெடி இது கொடுத்துருச்சு. சரிங்களா? திருப்பியும் கீழே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு 15% கன்ஃபார்மாக கிடைக்கும். புதுசாக என்றாதவங்களுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். ஆனால் வாங்கினவங்க இதே இடத்துல சுற்றுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, எப்பண்டா மேலே போகும், ப்ரீவியஸ் ஹையை தாண்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இது ப்ரீவியஸ் ஹைக்கு தாண்டி போக போதான், இல்லைன்னா பழைய லோக்கே வரப்போதா, 635க்கு வந்து புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக மாறப்போதான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். சரிங்களா நண்பர்களே? நம்ம ஸ்லைடுக்கு போய் பார்ப்போம். நண்பர்களே, நம்ம அடுத்து பார்க்க போது emami லிமிடெட் அப்படின்னு ஒரு FMGC company. சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு 3 முறை மேலே போய் கீழே போய் மேலே போய் இருந்துச்சு. நாலாவது இப்போ மேலே போயிட்டு அங்கே ஊட்டி வரைக்கும் எல்லோரும் சாட்டம் யூனிவர்சிட்டி சந்தோஷப்படுத்திட்டு திரும்பி கீழே வர போகுது. ஸோ கீழே வந்தால் புதுசாக மறுபடியும் நம்ம சாட்டம் பண்ணதுக்கு வசதியாக இருக்கும். சார்ட்டில் போய் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இப்போ பார்க்குறது emami லிமிடெடுடைய ஒன் டே சார்ட்டு. சரிங்களா? ஸோ இது பாருங்கள், ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஜூலை பக்கத்தில் ஒரு வாட்டி பாட்டம் வந்துட்டு, அதாவது ஒரு 560 அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு 10% மேலே போயிருக்கு. அங்கேருந்து திரும்பி கீழே வந்து ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு திரும்பி ஒரு 10% கொடுத்தது. திரும்பி என்ன ஆயிருக்கு உங்களுக்கு கீழே இந்த செப்டம்பர் கரெக்டாக ஆகஸ்ட் எண்டில் வந்துட்டு மறுபடியும் 10% கொடுத்துட்டு பாருங்கள், 3 முறை சாட்டம் பண்ணுறவங்கள நல்லா சந்தோஷப்படுத்தி ஊட்டிக்கு போய் கூட்டு போய் சந்தோஷப்படுத்தின மாதிரி 10 10% 30% கொடுத்துருச்சு. சரிங்களா? ஸோ இப்போ நாலாவது முறையாக சந்தோஷப்படுத்துறதுக்காக கீழே வந்துகிட்டு இருக்குது. அப்படி வந்துன்னா நம்ம கரெக்டாக 560 அந்த மாதிரி வரும்னு எதிர்பார்த்து காத்திருப்போம். கீழே வந்தால் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே போச்சுன்னா ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்கும். என்ன கீழே வர சொல்கிறீங்க, நாங்களாம் இன்வெஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கோம்னு உங்களை எதுக்காக சொல்ல வரல, எல்லோரும் பயனடையணும்னு சொல்கிறோம். சரிங்களா? ரைட், நம்ம அடுத்த ஸ்லைடில் போய் பார்ப்போம்.
நண்பர்களே, இன்றைக்கி கடைசியாக பார்க்க போகிறது ஒரு BREAKOUT stock. இன்றைக்கி BREAKOUT ஆனது nsdl. ஒரு மாதமாக ஒரே இடத்துல இருந்துட்டு இப்போ அந்த இடத்துல இருந்து BREAKOUT ஆகிருக்கு. ஸோ ஐபிஎல் வந்ததுக்கப்புறம் 40% மேலே சம்பாதிச்சு கொடுத்துட்டு அந்த ஹையை போக முடியாமல் ஒரு மாதமாக அதே இடத்துல சுற்றிட்டு இருந்து இன்றைக்கி BREAKOUT ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி BREAKOUT ஆனது இதுக்கு மேலே எப்படினாலும் ஒரு 10லேருந்து 15% போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஒரு நல்ல பொட்டென்ஷியல் உள்ள ஸ்டாக், அதுக்கு மேலேயும் போகலாம், பட் சொல்ல முடியாது மார்க்கெட் சூழ்நிலை. அதனால் நீங்கள் எப்பவுமே ஸ்டாப் லாஸ் வச்சு மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஒரு 15% கிடச்சுன்னா 10% பேர் ஸ்டாப் லாஸை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மேலே போனால் ஸ்டாப் லாஸை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். எடுக்கும்போதே முதல்ல ஸ்டாப் லாஸ் வச்சு எடுங்க. ஸோ சார்ட்டில் போய் பார்க்கலாம், நம்ம எங்கே எடுக்கலாம், எந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வைக்கலான்னு. நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்க்குறது nsdl, அது நேஷ்னல் செக்யூரிட்டி டெபாசிட்டரி லிமிடெட், சரிங்களா? ஸோ ஐபிஎல் வந்து உங்களுக்கு வந்தோடனே 40%, அது போன மாதம் தான் வந்தது, ஸ்டார்டிங்கில் வந்தது. 40% கொடுத்துட்டு கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல 1330க்கு மேலே போக முடியல. ஸோ ஒரு மாதமாக இங்கேயே இருந்துட்டு இன்றைக்கி கரெக்டாக 8ஆம் தேதி, உங்களுக்கு கரெக்டாக 8ஆம் தேதி இந்த இடம் பாருங்கள், 8ஆம் தேதி கரெக்டாக. ஓகே, ஸோ 8ஆம் தேதி வந்து இன்றைக்கி 8ஆம் தேதி இன்றைக்கி தான் BREAKOUT ஆயிருக்கு. ஸோ இது உங்களுக்கு என்ன தான் நல்லா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து என்னென்னா ஸ்டாப் லாஸ் வச்சு எப்போயும் மெயின்டைன் பண்ணணும். ஸ்டாப் லாஸ் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் இப்போ இந்த கீழே 1300 இருக்குல்லையா, 1000 நீங்கள் 300க்கு கரெக்டாக 1250 அந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம், சரிங்களா? வச்சுட்டு ஒரு 10% ஆர் 15%, அது ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது பாருங்கள், ப்ரீவியஸ் ஹை அது 1430, ஒரு 100 ருபீஸ் வரைக்கும் ஏறலான்னு வெயிட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ கவனம் எப்போவுமே ஸ்டாப் லாஸ் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா BREAKOUT சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆகும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இது வந்து புது ஸ்டாக், நமக்கு தெரியாது, ஆனாலும் ஃபேமஸான ஸ்டாக். ஓகே, சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதை உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நல்ல ஸ்டாக் ஏதாவது ஸ்டாக் அனலைஸ் பண்ணணும்னு இருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், அதை அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே.